சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இப்போ இன்னைக்கு இந்த வீடியோவில் அப்பா வாங்கின கடனுக்கு மகன் பொறுப்பாவாரா? ஒரு கூட்டு குடும்பம் ஒன்று இருக்கிறது, சொத்துக்கள் இருக்கின்றன, சொத்துக்கள் பிரிவினையாகவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குடும்பத்தினுடைய அப்பாவுக்கு பெயர் கர்த்தா என்று பெயர். இப்போ அவர் கூட்டு குடும்பத்தின் சார்பாக, பிரிவுபடாத கூட்டு குடும்பத்தின் சார்பாக கடன் வாங்குகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கடன்காரரெல்லாம் அவங்க பேரில் அவர் இறந்ததுக்கு அப்புறம் கேஸு போடுறாங்க அப்படின்னா, அந்த அப்பா வாங்கிய கடனுக்காக அந்த மகன்கள் மற்ற கூட்டு பங்குதாரர்கள் எல்லாம் பொறுப்பாவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி நீதிமன்றத்தின் முன்பு வந்ததுங்க. இப்போ அந்த கேஸுகளிலெல்லாம், அந்த வழக்குகளிலெல்லாம் அந்த கடன் வசூல் செய்வதற்காக கடன்காரர்கள் போட்ட அந்த வழக்குகளில் இந்த மகன்கள் எல்லாம் அதாவது அவங்கெல்லாம் பார்ட்டியாக இல்லாமல் அவங்களுக்கெல்லாம் சம்மனே சர்வாகலை, அவங்கெல்லாம் அதில் தரப்பினராகவே இல்லைன்னாலும் கூட அந்த கூட்டு குடும்பத்தினுடைய பிரிவினையாகாத குடும்பத்தின் கடனை அவனுடைய தந்தை வாங்கியிருந்தால் அவர் காலத்திற்கு பிறகு கடன்காரர்களுக்கு அவருடைய மகன்கள் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அந்த குடும்பத்தினுடைய சொத்துக்களை அவர்கள் பெறுகிறார்கள். சரிங்க, இப்போ இதில் என்ன ஒரு டிஃபென்ஸ் எடுக்கலாம் பையன் அப்படின்னு சொன்னால், இந்த தந்தை இருக்காருங்களா, அவர் வாழுகிற போது இந்த கடன்கள்லேயே ரெண்டு விதமான கடனை இந்து சட்டம் சொல்லுகுதுங்க. ஒன்று வியாகாரிகா அண்ட் அவயகாரிகா. இந்த ரெண்டு கடன் இருக்கு. வியாகாரிகாங்கிறது நியாயமான கடன், அதாவது குடும்பத்துக்கு பையனை படிக்க வைக்கணும், பிஸ்னஸ் செய்யணும், அதுக்காக வாங்குற கடன். இந்த அவயகாரிகா கடன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவயகாரிகா கடன் அப்படிங்கிறத தந்தை குடும்பத்திலிருந்து கர்த்தாவாக இருந்தாலும் கூட ஒழுக்கக்கேடான செயல்களிலே ஈடுபட்டு, சூதாட்டத்திலே ஈடுபட்டு, ஒரு தவறான வழியிலே கடன் எதுவும் வாங்கியிருந்தால் அதுக்கு பேர் அவயகாரிகா டெட்ஸ், அதாவது சட்டவிரோதமான கடன், ஒழுக்கக்கேடான கடன் என்று சொல்லுவார்கள். இப்போ அந்த மாதிரி ஒரு கடன் தான் எங்கள் அப்பா வாங்கினாரு, அது எங்களை கட்டுப்படுத்தாதுன்னு மகனுக அதில் ஒரு டிஃபென்ஸ் எடுக்கலாம், அதாவது ஒரு கட்சி செய்யலாம். அந்த மாதிரி கடன்களாக இல்லாமல் இருந்தால் மகன்கள் கண்டிப்பாக அந்த கடனை கட்டியாக வேண்டும். இது சம்பந்தமாக நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றம் காமாட்சி வெர்சஸ் கருணாகரன் என்ற வழக்கிலே 1998 3 MLJ volume 3 பக்கம் 702 இது பற்றி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. நன்றி, வழக்கறிஞர் குணசேகர்.